அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான விரதம், அருமையான வழிபாடு, குடும்ப ஒற்றுமைக்கான ஓர் எளிய வழிபாடு. பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இரண்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த எளிய வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேர் குடும்பத்திலையும் எந்த விதமான மனக்கசப்பு இருந்தாலும், உறவுகளுக்குள்ள எந்த விதமான மனக்கசப்பு இருந்தாலும் அது சரியாகிவிடும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், பிள்ளைகளுடைய ஒற்றுமை அதிகரிக்கும், உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பகை நீங்கி மன கசப்பு நீங்கி ஒற்றுமை பாசமும் அதிகரிக்கும். அற்புதமான வழிபாடு. அதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு சின்ன அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. அற்புதமான இரண்டு வாட்ஸ்அப் குழுக்களை நம்ம தொடங்க போறோம். பணவசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தினமொரு மந்திரத்துல ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை நம்ம செய்ய போறோம், அதை சொல்லித்தர போறோம். அதே மாதிரி பணவசி பயிற்சியில ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு சூட்சமத்தை சொல்லித்தர போறோம், உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க. இந்த இரண்டு குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடத்தினுடைய ராஜவசிய மந்திரம் உங்க குடும்பத்துக்கு பிரத்யேகமான மந்திரத்தை தரப்போறோம். மேலும் பிள்ளைகள் நல்லபடியாக படிக்கணும், தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்வி வசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற ஒரு அற்புதமான குழுவையும் தொடங்க போறோம். இந்த குழுக்கள் பற்றிய விளக்கம் வேணா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், முழு விளக்கத்தை தருகின்றேன். பதினேழாம் தேதி இந்த பூஜையை விரதம் இருந்து பூஜை செய்யலாம், அல்லது வெறும் வழிபாடு மட்டும் செய்கிறேன், பூஜை மட்டும் பண்றேனாலும் செய்யலாம். விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை தொடங்கி மாலை பூஜை செய்து விரதத்தை முடிங்க. இல்லை சாமி நான் வழிபாடு மட்டும் செய்கிறேன் அப்படின்னா நான் சொல்கிற நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாடு செய்யறதுக்கு நேரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்து, அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து, அல்லது மாலை ஆறு மணிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் இந்த எளிய வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி ஏதேனும் நெய்வேத்தியம் நீங்களே தயார் பண்ணிங்க. ஏதாவது ஒரு இனிப்பை நீங்களே தயார் பண்ணணும், கடையில் வாங்க வேண்டாம், நீங்கள் தயார் பண்ணுங்க. அப்படி தயார் பண்ண முடியலையா, ஒரு டம்ளர் பால், அதில் இனிப்பு கலந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சிருங்க. சரிங்களா? இவ்வாறு தயார் பண்ணி வச்சுட்டு பச்சரிசி மாவு கொஞ்சம் எடுத்து உங்கள் பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு எழுதணும். ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக ஒரு இடத்துல பச்சரிசி மாவில் எழுதி அதுக்கு மேலே வாசனை பூக்கள் போட்டு அதுக்கு முன்னால் ஒரு தீபம், அந்த தீபம் நெய் தீபமாக இருக்கட்டும். நெய் தீபம் வடக்கு பார்த்து எரியட்டும். எல்லாம் தயார் பண்ணியாச்சு. தயார் பண்ணி சுவாமிக்கு தூப தீபம் காட்டி உங்களது பிரார்த்தனையை வைக்கணும். எனது குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், எந்த விதமான சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது, ஒற்றுமையுடன் நல்லபடியாக முன்னேற்றத்தோட எங்கள் குடும்பம் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த மந்திரத்தை வாய்விட்டு சத்தமாக நூற்றி எட்டு முறை சொல்லி பூஜை பண்ணுங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையான பூஜை. கார்த்திகை முதல் ஞாயிறு பூஜை. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிறு ரொம்ப விசேஷமானதுங்க. அடுத்தடுத்த ஞாயிறில் என்ன பூஜை பண்ணணுங்கிறத நான் தொடர்ந்து பதிவிடுவேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நமது சேனலில் வரக்கூடிய எல்லா விதமான ஆடியோக்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள ஆனந்த ஒளி வாட்ஸ்அப் குழுன்னு ஒரு குழு வச்சுருக்கோம். அந்த குழுவில் சேர்ந்துக்கோங்க. அந்த குழுவோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலோட பயணம் செய்யுங்கள். இந்த பூஜையை முடிச்சுட்டு அந்த ஓம் நமோ நாராயணாங்கிறத மறுநாள் தான் நீங்கள் சுத்தம் பண்ணணும். இந்த பூஜை செய்து குடும்ப ஒற்றுமையுடன் நீங்கள் ஆனந்தமாய் வாழ பெருமாளை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவிற்கு நிதி திரட்ட ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு அற்புதமான நிறுவனத்தை நம்ம தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் கீழ் பல வீட்டுக்கு தேவையான பல அற்புதமான பொருட்களை நாங்களே தயார் பண்ணி விற்பனைக்காக கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக எங்களது அன்னசேவாவுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும். தற்பொழுது நமது ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் மூலமாக அன்னசேவா சத்து மாவு மற்றும் அற்புதமான ஆனந்த ஒளி தீப எண்ணெய் மற்றும் அற்புதமான வரலட்சுமி பூசு மஞ்சள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.